Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு ச அருமையான sweet recipe தான். பிள்ளைங்க sweet கேட்ட உடனே நம்ம டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம உடனடியாக செஞ்சு கொடுத்தாலாம் க கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அளவு pottukadalai எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் பவு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நம்ம pottukadalai எடுத்திருக்கோம். ஒன்றரை கப்பு ஜீனி எடுத்துக்கோங்க. அதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சு சர்க்கரை பாகுபதம் எதுவுமே தேவையே கிடையாது. கரைஞ்சால் மட்டும் போதும். கரைஞ்ச உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொதித்து நல்லா கரைஞ்சிருச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு ஏழு முந்திரி பருப்பு, ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக வறுத்தா போதும். கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் லேசாக வறுபட்ட உடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா pottukadalai, அந்த பவுடரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுபடட்டும். அந்த பொட்டுக்களுடைய பொ பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா வறுத்துருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே நம்ம சர்க்கரை பாகு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சர்க்கரை, அதை ஊற்றிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. கட்டிகள் தட்டாது. கட்டிகள் தட்டாத அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அது உடனே கொஞ்சம் அப்சர்வ் ஆகிக்கும். பழையபடிக்கும் ஊற்றிக்கோங்க. நல்லா தள தளன்னு நல்லா கொதிக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச உடனே இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலரை நான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. மதிய மத் நல்லா கொதிச்சிட்ருக்கிறப்ப இடையில இடையில கொஞ்சமாக வந்து நம்ம நெய் சேர்த்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற அந்த சர்க்கரை தண்ணியையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இடையில நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும், அதுதான் பதம். சுற்றிலும் ஓரங்கள்லாம் விட்டு நல்லா ஒரே பகுதியாக நல்லா சுருண்டு வரும், அதுதான் பதம் உங்களுக்கு. இது நம்ம அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலலாம் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் கிளறிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் தளத்தளன்னு இருக்கும் பொழுது எடுத்தால் தான் வந்து நம்ம ஆற ஆற நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கடையில் போய் க அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஏலக்காய் தூள் ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்களா கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இதுதான் பதம். இதுக்கு மேலே வச்சுருக்க வேண்டாம். அருமையான pottukadalai halwa தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கேட்ட உடனே உடனடியாக செஞ்சு கொடுக்கறது ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.